நான் அடிக்கடி ஞாபகப்படுத்திட்டே இருக்கோம் சீனியை பற்றி. இப்போ நாங்கள் நேற்று போன அந்த பப்ளிக் ஹாலிடே அண்டு பீச் சைடில் பீச் பார்க்கில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சோம், சீனி ப்ரெஷர் அதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு. அப்போ வச்சோன்னா ஒரு ஒரு பேஷண்ட் வருது, ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அவர் சீனி. சரி, ஐநூற்றி நாற்பத்தஞ்சோட இது பாரு. அவர் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு இருந்துச்சுன்னா அவருக்கு ஒரு வருத்தத்துக்கு வரல. அவர் அவரது ஆகலாம் டாக்டர் மாதிரிலாம் இருக்காங்க, நர்ஸ் மாதிரிலாம் இருக்காங்க, செக் பண்ணுவோம் தான் அந்த சும்மா வேற ஒரு வருத்தம். அந்த ஐநூத்தி நாற்பத்தஞ்சுக்கு ஒரு வருத்தம் காட்டி வரல அவர். சரியானே? இப்போ நான் அவருக்கு செக் பண்ணப்பட்டு நாம குத்தி பார்ப்போம். இதான் அந்த வந்து பார்த்ததுக்கு பிறகு ஐநூத்தி நாற்பத்தஞ்சு இருக்கு, நீங்கள் உடனே போர்டில் அட்மிட் ஆகி உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடணும், இன்ஜெக்ஷன் போட்டு சீனியை குறைக்கணும் சொல்லி சொன்ன உடனே இப்போ அவருக்கு போர்டில் நிற்கிற ஐடியா இல்லை. ஏன்னு சொல்லுங்க, ஏன் அவருக்கு போர்டில் நிற்கணும் போல இல்லை? இப்போ சீனி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு, அவருக்கு போர்டில் நிற்கணும் போல இல்லை. ஏன்? அவருக்கு வருத்தம் ஒன்றும் இல்லை, அதான் காரணம். இப்போ பல்லு வலிண்டா என்ன செய்வோம், நம்ம நடிச்சாமண்டாலும் சரி என்னென்ன ஓடி வருவோம், ஹாஸ்பிட்டலுக்கு வருவோம், வந்து அதுக்கு ஏதாவது வைத்தியம் செய்ய பார்ப்போம். என்ன அந்த வலிக்குரிய குளிசை ஏதாவது பல்ல புழுங்கணும், ஏதாவது உடனடி வைத்தியத்தை நாம செய்வோம். ஒரு வருத்தத்தோட வார வருத்தத்துக்கு இப்போ வகுத்து வலி இரவெல்லாம் வகுத்து குத்துண்டா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அப்பெண்டிசைட்டிஸா, கிட்னில கல்லா என்னன்னு தெரியாது, வகுத்து வலி, அப்படி கடும் தலைவலி, அப்படி அறிகுறிகள் காட்டுற வருத்தம் எல்லாம் நாம ஆரம்ப கட்டத்திலே வைத்தியத்தை செஞ்சிருவோம். அறிகுறி காட்டுற வருத்தம் சரியானே? இப்ப சில வருத்தங்கள் அறிகுறி காட்டாது. சரி, இப்ப சீனி கூடிட்டு வருது. இப்ப ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ஒரு நாளையில வந்து அரிக்க மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு வரும். அப்ப அவருக்கு வருத்தம் ஒன்றும் காட்டல, அந்த ஐநூத்தி நாற்பத்தஞ்சுக்கு வருத்தம் ஒன்றும் காட்டல. நாம சும்மா ரோட்ல செக் பண்ண தர அவர் வந்து குத்தி பார்த்து அவ்வளவுதான். அப்ப இதான் பிரச்சனை. இப்ப சீனி வருத்தத்துல பிரச்சனை தான். நம்மளுக்கு வருத்தம் வந்து எப்ப காட்டும் சொல்லிச்சுன்னா பழுதாக்கி போட்டு தான் காட்டும். சரியானே? உடல் உறுப்பை சீனி பழுதாக்கி போட்டு தான் வருத்தம் காட்டும். சரியானே? அதுலேயும் வந்து உங்களுக்கு வலின்றா தான் நாம மருந்தெடுப்போம் எல்லாரும். வலி தாங்க இல்லாத குத்து வலி நம்மளை கனகாட்டுப்படுத்துதுன்றா மருந்தெடுப்போம். என்ன இப்ப இரவைக்கெல்லாம் பாத நரம்புல விரலுக்குள்ள சுள் சுள்ளுன்னு குத்துது, இரவெல்லாம் படுக்கல. என்ன கால் கடுக்கிற இரவைக்கெல்லாம் ஆறு நாள் ஏறி மிதிக்கணும் போல, ஊண்டணும் போல, மசாஜ் பண்ணணும் போல இருக்கு. இப்படி உங்களோட தூக்கத்தை கொஞ்சம் கனாட்டுப்படுத்திச்சுட்டா நமக்கு என்ன செய்யணும், மருந்து எடுக்கணும் போல இருக்கும். அது இல்லாட்டி நம்மளுக்கு அதுவும் பிரச்சனை இல்லை, தூக்கமெல்லாம் போகுதுண்டா சீனியால அது வந்து அடுத்த கட்டம். இப்ப ஒரு பாத நரம்புகள் வந்து இறக்குற டைம்ல பாத நரம்புகள் ரத்தோட்டம் தடப்பட்டு சீனியால இரத்த குழாய்கள் அடைச்சி பாத நரம்புகள் செயலிழந்து போற ஆரம்பிக்க குழான் குத்துறது. சரியானே? நரம்ப தாக்குது, பாதத்திலாம் தொடங்குது. பிறகு பாத நரம்பு எல்லாம் டேமேஜ் ஆன உடனே அந்த உணர்வு என்ன செய்யும், போயிடும். உணர்வு இல்லாம போனா பிறகு குத்து வலி இல்லை, நல்லா தூங்கலாம். பாத நரம்பு செத்துட்டு பாதத்துல இருக்கிற செருப்பு கலண்டு போறது விளங்குது இல்லை, செருப்பை போட இயலா, போட்டுக்க இயலாது. ஏன்னா அந்த விரலுக்குள்ள அதை மாட்ட இயலா.
ஆஹ் முள்ளு குத்துது தெரியா, என்ன கம்பி கிழிச்சது தெரியா, ஆஹ் சைலன்சர் சுட்டது, பஸ்ல போகல என்ஜின் முன்னுக்கு அந்த என்ஜினை கிட்ட ஹீட்டு கிட்ட காலை வச்சு போன தெரியா, ஒரு மூணு நாளையில காலுக்குள்ள ஒரு தக்காளி பழம் போல தண்ணி போக்கலாம் இருக்கு. இது எப்படி வந்ததுன்னு கேட்டா என்னன்னு தெரியா சார், சும்மா வந்தம்மாங்க. சும்மா ஒன்றும் பாருல, சரியானே? சூனியம் சூனியம் தான் சும்மா வரும். அப்ப சும்மா ஒன்றும் வராது. அப்ப நாம என்ன காரணம்னா நம்மளோட பாத நரம்பு செத்துட்டு, பாத நரம்பு செத்தா அதுவும் அறிகுறி இல்லை, வலியும் இல்லை, குத்தும் இல்லை. அது பழுத்து வீங்கி காய்ச்சல் காஞ்சதுக்கு பிறகு அல்லது அரை அப்படி நெறி வந்ததுக்கு பிறகுதான் குலுக்கல் காய்ச்சல் வரும். அப்புறம் நாம தான் காலை கிளப்பி கீழே பார்த்தோம்னா அங்க பொக்களம் இருக்கும். நோயாளி செல்றதும் இல்லை அது, ஏன்னா அவருக்கு பாதத்துல பிரச்சனை இல்லை, அவருக்கு காய்ச்சல் தான் வருவார். அப்ப இப்படி வந்து சீனி வந்து கூடி கொண்டு போறது உங்களுக்கு அறிகுறியை காட்டாது. அப்ப நாம தான் என்ன செய்யணும், செக் பண்ணணும். அப்ப செக் பண்றதை வந்து விட்டுறாங்க. இப்ப நாம இப்ப கிளினிக் வந்து அந்த க்ரௌட் கூடினத்தால நாம ரெண்டு மாசம் ஆக்கியிருக்கோம். ஏனண்டா அந்த நோயாளியோட கதைச்சி பேசி மருந்து கொடுக்கறது நடக்குது இல்லை. முன்னூத்தி ஐம்பது பேர் ஒரு நாளைக்கு ஒரு கிளினிக் வந்தா வேகமா முன்னூத்தி ஐம்பது பேரையும் பார்த்து முடிக்கணுங்க போல நோயாளிகிட்ட கிட்னி பார்த்தையா, கொலஸ்ட்ரால் பார்த்தீங்களா என்று கேட்கறதுக்கு நேரம் இல்லை. அதாவது நாங்க என்ன செய்யணும்னா ரெண்டு மாசமாக்கி ஆக்களை குறைச்சிருக்கோம். அப்ப கொஞ்சம் சர்வீஸை ஒழுங்கா கொடுக்கலாம், சரியானே? அப்ப அதால் நீங்களும் ரெண்டு மாதத்துக்கு போறதான் சீனி பார்க்க போறீங்க. அப்படி இல்லை, இப்ப இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம ஹாஸ்பிட்டல்ல நினைக்கிற இந்த மூலையில நீங்க வந்து பார்க்கலாம், இரவைக்கு வந்து பார்க்கலாம். பின்னரம் வந்தாலும் உங்களுக்கு ஒருத்தரும் பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு கொஞ்சம் சீனியை பார்க்கணும்னு சொன்னா இந்த இடத்துல அந்த பிள்ளைகள் ரெடியா இருக்காங்க, மெஷின் தந்திருக்கு, போதிய அளவுக்கு அரசாங்கம் வந்து அந்த சீனி பார்க்குற அந்த ஸ்டிப்ஸ் தந்திருக்காங்க. அது ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான். அது ஒரு ஆளு கிட்னி பழுதானா ஆ கோடிக்கணக்கில் காசு செலவழிக்கணும் அரசாங்கம். ஒரு கோடி ஒரு ஆளுக்கு போகும் கிட்னி கொண்டு மாத்திரன்னு சொன்னா. அப்ப அதை விட ஐம்பது ரூபா ஸ்டிப்ஸ் அள்ளி தந்திருக்கு. இப்ப விரும்பின டைம்ல பாருங்க, அடிக்கடி பாருங்க, என்ன வித்தியாசம்னாலும் பாருங்க, சாப்பிட்டது கொஞ்சம் டவுட்டா இருந்தா வந்து பாருங்க. அப்ப சீனி அடிக்கடி செக் பண்ணுங்க. செக் பண்ணி நம்மளுக்கு அந்த ஆரம்ப கட்டத்துல கொஞ்சம் கூட குலைய டக்குன்னு ஏதாவது டாக்டர்கிட்ட காட்டி அட்வைஸ் ஒன்று எடுக்கலாம், சரியானே? கொஞ்சம் குளிசையை கூட்டுறியா, அல்லது நம்ம உங்களுக்கும் விளங்கும். இப்ப நாம இது சாப்பிட்டதெல்லாம் கூடி நன்றைக்குன்னு விளங்கும். நீங்க உங்களுக்கு டவுட் இருந்தானே, நாம இன்றைக்கு கொஞ்சம் பலாப்பழம் கொஞ்சம் சாப்பிட்டோம், கருத்த குழம்பு மாம்பழம் சாப்பிட்டோம்னா டக்குன்னு செக் பண்ணி பாருங்க. அப்ப உங்களுக்கும் அப்படி செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்தந்த சாப்பாட்டுக்கு கடுமையா கூடுது. அப்ப நீங்க என்ன செய்வீங்க, அந்த சாமானை கொஞ்சம் சின்ன துண்டை திம்பீங்க அல்லது சாப்பிடாம விடுவீங்க. ஆகவே அந்த சீனி கூடி கொண்டு வாரது எந்த அறிகுறியையும் உங்களுக்கு ஃபெஸ்ட்டுக்கு காட்ட மாட்டார். சிலாக்களுக்கு தான் தலை சுத்து வாரது, சரியானே? சிலாக்களுக்கு தான் அடிக்கடி இரவையில யூரின் போற, அடிக்கடி சூ போகும், அஞ்சு தரம் ஆறு தரம் போகும், சரியானே? அப்ப அதையும் சிலாக்கள் நியாயப்படுத்துற அப்படின்னா எனக்கு தண்ணி தாகம் கூட கூட தண்ணி குடிக்கிறதால போகுது சொல்லி எடுக்கிறேன். அது என்னன்னு சொல்லி சொன்னா நம்மளோட உடம்பு தன்மை தானே அது. சீனி கூட கூட உங்களுக்கு தாகத்தை உண்டாக்குவா, நல்லா தாகம் கூடும். சீனி கூடினா தாகம் கூடும். தாகம் கூடி தண்ணியை குடிச்ச உடனே யூரின்ல சீனி போகும். சலத்தோட சீனியை குறைக்கிற சிஸ்டம் தானே அது. தாகத்தை உண்டாக்கி கிளியர் பண்ற, சரிதானே? அப்ப அதால உங்களுக்கு அடிக்கடி யூரின் போகுது தாகம் கூடி. அப்ப நீங்க சிலாக்களுக்கு தான் இந்த அறிவு, சிலாக்களுக்கு சும்மா இருப்பாங்க. இரவு சொல்லுவாங்க, நான் நைட்ல ஒரு தரம் தான் விரும்புறேன் வளமையே மாதிரி, அப்படி கூட போடலம்பாங்க. ஆனா சீனி கூட இருக்கு. அப்ப நீங்க தயவு செய்து சுகர்காராக்கள், அதே மாதிரி குடும்பத்துல சீனி இருக்கிறார்கள், அவங்கெல்லாம் இடைக்கிடைக்க செக் பண்ணி பார்த்துக்கொள்ளணும். சரியானே? ஆறு மாசத்துக்குள்ளேயே சிலாக்கள் சீனி வருது. ஆறு மாதத்துக்கு பிறகு செக் பண்ணிப்போம் என்ன சீனி வருது. அப்ப அதனால நீங்க கட்டாயம் ரெண்டு மாசம் கிளினிக் வாரீங்க. அதால நீங்க ஒரு மாதத்துக்கு ஒரு கவும் வந்து பார்க்கலாம் இடையில. அடுத்து ஃபாஸ்டிங் தான் பார்க்கணும்னு இல்லை, ரெண்டமா பார்க்கலாம், சும்மா வார டைம்ல பார்க்கலாம். அப்பதானே உங்களுக்கு விளங்கும். இப்ப நாம சாப்பிடாம இருந்து பார்த்து நெல்லம் நெல்லம் ரிப்போர்ட் காட்டி வேலை இல்லையே, நாம எப்படி சாப்பிட்றோம்னு பார்க்கணும். நம்ம போடுற டெப்லெட்டுக்கு நம்மளோட உணவு கணக்கரிக்கான்னு பார்க்கணும். அப்ப நீங்க காலத்துல சாப்பிட்டு டெப்லெட்டையும் போட்டுட்டு ரெண்டு மணி தேரத்தில் எட்டு மணிக்கு சாப்பிட்டா ரெண்டு மணி தேர வந்து பாருங்க. இப்ப இந்த இன்றைக்கும் பார்க்கலாம், பத்து மணிக்கு நீங்க இடையில பார்க்கலாம் டவுட்டா இருந்தா. அப்ப அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், நம்ம இன்றைக்கு சாப்பிட்ட உணவு நம்மளோட குளிசைக்கு கூட கூட சாப்பிட்டீங்க, சரியானே? அப்ப அந்த அளவை பார்க்கலாம். டாக்டர்கிட்ட கேட்குறேன், நூற்றி எண்பது குறையரிக்கணும். சாப்பிட்டு ரெண்டு ஹவர்ல பார்க்கறது நூற்றி எண்பது குறையரிக்கணும், சரியானே? இப்ப முந்நூறு இருந்தா நீங்க கூடாது, அது உங்களோட குளிசைக்கு உரிய அளவுக்கு சாப்பிடல, கூட சாப்பிட்டீங்க, சரி. அப்ப இப்படி நீங்க உங்களை செக் பண்ணிக்கொள்ளுங்க, சரியானே? இருந்தா போல ஒரு நாள் சாப்பிட்றது எல்லாம் பிரச்சனை இல்லை. சிலாக்கள் சொல்றது இப்படி ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணுறது இல்லை. ஒரு ஒரு நாள் நீங்க கல்யாண சாப்பாடு சாப்பிட்டீங்க, அடிக்கடி கல்யாண சாப்பாடும் வலிமாவும் சாப்பிட்டா நடக்கும், அது கூட உங்களுக்கு தெரியும். நாம அந்த போன கிழமையும் போன ரெண்டு ரெண்டு நாளைக்கு முதலையும் கல்யாண சாப்பாடுனா கொஞ்சம் கவனம் மறிக்கணும். அப்படி வந்து இருந்தா போல ஒரு மாத்திரையில ஒரு நாள் ஏதாவது உணவை சாப்பிட்டா அந்த அன்றைக்கு மட்டும் ஒரு நாள் சீனி கூட இருக்கிறது பாதிக்க மாட்டா, சரிதானே? அடிக்கடி சீனி கூட தண்ணி இருக்குன்னு சொன்னா உங்களோட கிட்னி, கண், பாத நரம்பு, இருதய குழாய், ஹார்ட், இந்த குழாய்கள் எல்லாம் அடைக்கும். சீனி வந்து நம்மளோட உடம்புல மேலதிகமா இருக்கிற சீனி என்ன செய்தா கொழுப்பா மாறுது. மேலதிகமா இருக்கிற சீனி வேற வடிவத்துக்கு கொழுப்பா மாறுது. அதால சீனிக்காரர்களுக்கு அமைதியான ஹார்ட் அட்டாக் வார பெரிய ஆறு வாரம் எல்லாம் படுத்தாது. ஏவரையும் நெஞ்செறிகிற மாதிரியும் கேஸ்ட்ரிக் மாதிரி ஹார்ட் அட்டாக் வார, சரியான சீனிக்காரர்கள். அப்ப அது அந்த மெல்ல மெல்ல அடைச்சிட்டு வாரத்துல விளங்குறது இல்லை. அப்ப அதனால நீங்க செக் பண்றது முக்கியம். நாம குளிசை குடிக்கணும் தானே. சிலாக்கள் நினைக்கிறோம் சொன்னா நான் டெப்லெட்லாம் போடுறேன் தானே இது போட்டு அந்த செக் பண்றல ஒழுங்கா. நான் போன மாசம் பார்த்தேன். நீங்க இப்ப நீங்க இன்றைக்கு பாக்குற சீனி இன்றைக்கு சீனி தானா? நேற்றைய சீனியும் இல்லை, நாளைய சீனியும் இல்லை. இப்ப நான்
நான் நேற்று வந்து உங்கள்கிட்ட காட்டின இந்த ரிப்போர்ட்டை நூற்றி எண்பத்தி ரெண்டு ப்ரெஷர் இருந்தது. நீங்கள் சொன்ன நூற்றி எண்பத்தி ரெண்டு கூட
ம் சீனியா ப்ரெஷரா?
ப்ரெஷர் நூற்றி எண்பத்தி ரெண்டு.
ஆ
சுகர் வந்துக்கிட்டு தொண்ணூற்றி ஏழு தான் இருந்தது.
அந்த சாப்பிட
இப்போ நேற்று டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்து பார்த்தேன்.
குடி. ம் இப்போ
டீ சுபையில் சொல்லுது, டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்து தொண்ணூற்றேழு சுகர் குத்தி பார்த்தேன்.
குறையுது.
உங்கள்கிட்ட ரிப்போர்ட் காட்டினேன். இப்போ இருபத்தி எட்டு.
இப்போ சொன்னா.